ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், இல்லை, நப்சி நப்சி, என்னுடைய நிலையை குறித்து நான் வருந்திக் கொண்டிருக்கிறேன், என்னால் உங்களுக்கு பரிந்து பேச முடியாது. ஏன் தெரியுமா? இன்றைக்கு கலிப ரப்பி கல்பா, என் இறைவன் கடுமையான கோபத்திலே இருக்கிறான். லை யக்லபு கப்லஹு மிஸ்லா வ லை யக்லபு பஅதஹு மிஸ்லா. இதற்கு முன்னர் அவன் ஒருபோதும் இப்படி கோபப்பட்டதே இல்லை, இனிமேலும் அவன் அப்படி கோபத்திலே இருக்க போவதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கடும் கோபத்திலே இருக்கிறான். என் நிலை என்ன ஆகும் என்று எனக்கு தெரியல, உங்களுக்காக என்னால் பேச முடியாது. ஆதம் நபி மட்டுமில்ல, எல்லா தூதர்களும் கைவிரிப்பாங்க. நூஹ் நபி கிட்ட வருவாங்க, அவங்களும் அதே பதில். இப்ராஹிம் நபி இடத்துல வருவாங்க, அவங்களும் அதே பதில். மூசா நபி இடத்துல வருவாங்க, அவங்களும் அதே பதில். ஈசா நபி இடத்துல வருவாங்க, அவங்களும் அதே பதில். இறைவனின் தூதர்களே, நாங்க என்ன ஆகுமோ தெரியல, எங்களுடைய ரிசல்ட் என்னன்னு தெரியல, அல்லாஹ் எங்க மேல கடுமையான கோபத்துல இருக்கிறான், நாங்க உலகத்துல வாழும் பொழுது சில தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்புக்கு எந்த தண்டனை கிடைக்கும்னு தெரியலன்னு அச்சத்துல இருந்தாங்க என்று சொன்னால் நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? நபிமார்கள் அச்சம், அந்த அச்சத்துக்கு காரணத்தையும் சொல்றாங்க. ஆதம் நபி சொல்றாங்க, எப்பா என் நிலை என்னன்னு தெரியல, அல்லாஹ் இந்த மரத்தின் பக்கம் போகாதேன்னா நான் அந்த மரத்தை சாப்பிட்டு விட்டேனே. அவங்க வாழ்க்கையிலே அவங்க சொல்ற பிழை என்ன, அல்லாஹ் மன்னிப்பானா மாட்டானான்னு தெரியல அப்படின்னு அவங்க நினைச்சு கவலைப்பட்டு வருந்தி பயப்படுற அச்சப்படுற செய்தி என்னன்னு கேட்டா, அல்லாஹ் இதை செய்யாதேன்னு ஒண்ணு சொன்னா அதை நான் செஞ்சு விட்டனே. இவ்வளவுதான் எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் இவ்வளவுதான். ஏதோ ஒண்ணு, ஏதோ ரெண்டு. இப்ராஹிம் நபி சொல்லுவாங்க, நான் என் வாழ்க்கையில ஒரு மூணு பொய் சொல்லிவிட்டேன்பா. வாழ்க்கையில மூணு பொய், என்ன ஆகுமோ தெரியல. மூணு பொய் சொன்னவர் என்ன ஆகுமோ தெரியலன்னு பயப்பட்டார்னா, ஒரு நாளைக்கு முப்பது பொய் சொல்ற நம்முடைய கணக்கு, நம்ம வாழ்க்கையில எத்தனை பொய் சொல்லி லிஸ்ட் சொல்ல முடியுமா? இப்ராஹிம் நபி சொல்லிட்டாங்க, என் வாழ்க்கையில மூணு பொய். அது பொய்யா இல்லையா, அல்லாஹ் ஏற்கிறானா மறுக்கிறானா, அந்த விவாதத்தை தனியா வச்சுக்குவோம், பொய்யினே வச்சுக்குவோமே. வாழ்க்கையிலேயே மூன்று பொய் சொன்ன மனிதரே, ஐயோ என் வாழ்விலே மூன்று பொய்களை சொல்லிவிட்டேனே, என் நிலை என்ன ஆகுமோ தெரியலையே என் அச்சத்திலே கவலையிலே உறைந்து போய் நிற்கிறார் என்றால், காலம் முழுக்க காலையில் விழித்தது முதல் மாலை தூங்குகிறவரை ஒரு நாளில் எத்தனை தடவை உண்மைக்கு புறம்பாக பொய் பேசினோம் என்கிற கணக்கே தெரியாமல் பேசுகிற பேச்செல்லாம் பொய்யிலே உழன்று கொண்டிருக்கிற நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்?